அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. R R Dubai vlog and cooking உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஹைதராபாத் தம் பிரியாணி. இது எப்படி சுவையாக டேஸ்ட்டாக செய்யணும், இப்படி இந்த மசாலா சேர்த்ததாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு இந்த பிரியாணி இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ட்ரை பேன் எடுத்திருக்கேன் நான். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மசாலாவை வறுத்து நம்ம அரைக்க போகிறோங்க. அதனால் நம்மளுக்கு இதுக்கு தேவையான மசாலாவை எடுத்துக்கலாம். நம்ம நான் முழு மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் பிஞ்ச் அளவு ரெண்டு பிஞ்ச் அளவு கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, பட்டை வந்து சின்னதாக வந்து நாலஞ்சு பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு மிளகு அரை டீஸ்பூன், பே லீஃப் வந்து அரை அரை லீஃப் ஒன்றில் இருக்க அரை வந்து பாதி. அதுக்கப்புறம் கருப்பு ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஸ்டாரு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டார் இது வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு மூணு எடுத்திருக்கேன் நான். அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மைஸு சேர்த்துக்கோங்க. மைஸுன்னா அன்னாச்சி பூ மாரியே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நட்மக்கு அது அரை எடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் வறுக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். ஸ்மெல் வரும், அந்த வாசனை வருங்க. அந்த வாசனை வந்தோடனே ஸ்டாப் பண்ணிடுங்க, கருக விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். வதங்கிருச்சு. நம்ம இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நான் இப்போ ஒரு கிலோ ரைஸுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். நல்லா சுத்தம் பண்ணி சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நான் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், வீட்டில் செஞ்ச மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ ஆட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் எனக்கு கலர் தன்மை கிடைக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் அரை டீ அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஃபுல்லாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது ஃப்ரெஷ்ஷானது இன்னும் டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி ஆட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் தயிர் தயிர் நான் ஏழு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்னன்னா பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் நாலு எடுத்து நல்லா கட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் நான். கருக விட்டுறாதீங்க. அந்த ஃப்ரை பண்ணதில் பாதி தான் இந்த மசாலா கட் பண்ணுறேன் நான். இன்னும் பாதி அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் oil oil fifty M L add பண்ணிக்கிங்க. எந்த ஆயில் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு மசாலா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாக்கு ஏற்ற உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாட்டுக்கு சேர்த்து கலக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ சாப்பாட்டுக்கு ஒரு லெமன் போதும். அதுக்கப்புறம் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒன் ஹவருக்கு ஊறணுங்க. சிக்கன் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ ஊற வைக்கணுமோ அவ்வளோ அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. அதனால் அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஊறட்டும், ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அரிசியும் அதே அளவு தான், பாஸ்மதி ரைஸு ஒன் ஹவர் ஊறணுங்க. அதுக்கு குறைவாக ஊற வேணாம், அதுக்கு அதிகமாகவும் ஊற வேணாம். சிக்கனும் சரி, அதுக்கு கம்மியாக ஊற வைக்கிறது நல்லா இருக்காதுங்க. நல் ஒன் ஹவருக்கு மேக்ஸிமம் ஊறணும். நம்ம பாஸ்மதி ரைஸ் ஒரு கிலோ எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்.
நம்ம அரிசியை வந்து ஒன் கேஜிக்கு ஊற வச்சுருக்கோம்.
அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க.
நம்ம ஒரு மணி நேரம் ஊறணும்.
ஒன் ஹவருக்கு ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் பாயில் பண்ணி அரிசியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம்.
நம்ம சிக்கனும் ஒன் ஹவர் ஊறணும், அரிசியும் ஒன் ஹவர் ஊறணும்.
இப்போ நம்ம சட்டியில் தண்ணி காஞ்சிட்ருக்கு. தண்ணி காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சீரகம், இந்த சாப்பாட்டுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஏன்னா நம்ம மசாலா ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம, அதனால் தேவையில்லை. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்போ சாப்பாடு வாசனையாக இருக்குங்க, அதுக்காக இதெல்லாம் சேர்க்குறோம் நம்ம. கொஞ்சம் ஆயில் வேணால் சேர்த்துக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அரிசி போட்டுக்கலாம். நம்மளால் அரிசி வேகட்டும். ஒரு அடுப்பில் அரிசியும் ஒரு அடுப்பில் மசாலா வச்சுருங்க. நம்ம இருக்கிற மசாலா வந்து பானையில் சேர்த்துருக்கோம் நான். தண்ணி எதுவும் சேர்க்கல. நம்ம மசாலா நம்ம எப்படி கலந்து வச்சோமோ அதே மசாலாவை எடுத்து தான் இதில் கொட்டியிருக்கேன் நான். தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. நம்ம மூடி போட்டு வச்சா அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியே வருங்க. நம்ம தண்ணி ஆட் பண்ண அவசியம் இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். அரிசி வெந்துருச்சுங்க. முக்கால் வேட்டில் வெந்தால் போதும் நம்மளுக்கு. நம்மளுக்கு இந்த சிக்கன் வெந்திருக்கு பார்த்தீங்களா, ஆயில் மேலே மிதந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அது பின்னாடி நம்மளுக்கு யூஸ் ஆகும். சாப்பாடு வெந்துருச்சு. நம்ம தம் போட்டுடலாம். நம்ம சிக்கனை ஃபுல்லாக என்ன செய்கிறோம், நம்ம கீழே போட்டாச்சு, மசாலா ஃபுல்லாக கீழே போட்டாச்சா. இப்போ நம்ம சாப்பாடு முக்கால் வேட்டில் வெந்து வச்சுருக்கோம். நம்ம எயிட் நைன் எயிட்டி பர்சன்டேஜில் வேக வச்சுருக்கோம். நம்ம அந்த எழுபத்தஞ்சி பர்சன்டேஜில் வேக வச்ச சாப்பாடை வந்து மேலே கொட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் எதுக்கு எடுத்து வச்சோன்னு கேட்டிங்க பார்த்தீங்களா, அந்த ஆயில் எதுக்குன்னா இப்போ நம்ம சேர்க்குறோம் அந்த கலருக்காக சேர்த்துக்கிறோம் நம்ம அந்த ஆயில். அதுக்கப்புறம் வந்து குங்குமப்பூ இருக்குது பார்த்தீங்களா, குங்குமப்பூன்னு ஆட் பண்ணிக்கலாம். நான் குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கேன் நான். குங்குமப்பூலையும் பால் இருக்குது பார்த்தீங்களா, காய்ச்சின பால், அதை எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் புதினா கொஞ்சம் மேலே மல்லித்தழை, அதுக்கப்புறம் அந்த அரை இது ஃப்ரை பண்ண வெங்காயம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா வெங்காயத்தை.
மேலே தூவிட்டு.
அதுக்கப்புறம் தம் விட்டுறலாம். தம்மு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சா போதுங்க. அதுக்கப்புறம் தம் கரெக்டான அளவில் எடுத்துருங்க. இந்த போல போலன்னு சாப்பாடு வருங்க. செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.